இயற்கையானது தீண்டப்படாத நிலப்பரப்புகளும் பசுமையான காடுகளும் கம்பீரமான மலைகளும் அமைதியான கடல்களும் அதன் அசாத்திய அழகுக்கு சான்றாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இயற்கை வளங்களை பாதுகாப்பதன் அவசியத்தையும் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் உலக இயற்கை பாதுகாப்பு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்து வகை நிலங்களைக் கொண்டு எழில் கொஞ்சும் இயற்கை அழகை தன்னுள் அடைகாக்கும் மன்னையாக தமிழ்நாடு திகழ்கிறது. ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி இயற்கை வளங்களை பெருக்கி அதனை பேணி காப்பதுதான். அப்படி பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி, நகரமயமாக்கல், மக்கள் தொகை பெருக்கம் போன்ற பற்பல காரணிகள் இருந்தாலும் தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கும் பொருட்டாக பல்வேறு செயல்பாட்டினை முன்முனைப்போடு செய்து வருகிறது நம் தமிழ்நாடு அரசு. இயற்கை சீற்றங்களால் காலத்திற்கேற்ப இடர்பாடுகள் வந்தாலும் அதனை எதிர்கொள்ள இயற்கை வளங்களை பாதுகாக்கும் திட்டங்களான காலநிலை மன்றங்கள் மூலம் சிறப்பு வல்லுநர் குழு அமைத்து ஆலோசனை கூட்டம், நீலகிரி வரையாடுகள் பாதுகாப்பு திட்டம், பசுமை தமிழ்நாடு திட்டம், தமிழ்நாடு குறுங்காடுகள் திட்டம், நீர்நிலைகள் பாதுகாப்பு திட்டம், கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாப்பு திட்டம் என வருமுன் காப்போம் நோக்க திட்டங்கள் மூலம் திறம்பட செய்து வருகிறார் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதேபோல இயற்கைக்கு எதிரியாக இருக்கும் பிளாஸ்டிக் பையை ஒழிக்கவே மீண்டும் மஞ்சப்பை என்ற திட்டத்தை கொண்டு வந்து பிளாஸ்டிக் இல்லாத சூழலை உருவாக்க மக்களுக்கு முன்முனைப்புடன் கூடிய விழிப்புணர்வை மேற்கொண்டு இயற்கை வளங்களை பாதுகாத்தலில் பிற மாநிலங்களுக்கு முன்னோடி மாநிலமாக தமிழ்நாட்டை திகழ செய்துள்ளார். இயற்கையை நேசிப்பதும் அதை பாதுகாப்பதும் நம் கடமை மட்டுமல்ல, பொறுப்பும் கூட என இயற்கை வளங்களின் இன்றியமையாமையை நம் தலைமுறைக்கு உணர்த்துவதை எண்ணி பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசு.